ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி பிரான்ஸ் நாட்டுல ஆண்கள் மட்டும்தான் கல்லூரியில் படிக்க வேண்டும் என்கிற ஒரு விதி இருந்தது. சோஃபியான்ற பெண்ணு, அந்த பெண்ணுக்கு தான் கல்லூரிகளில் சென்று கணிதத்துறையில் சாதிக்க வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை. தான் ஒரு ஆணாக ஆண் வேடமிட்டு போய் கல்லூரியில படிக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு மதிப்பெண் எடுக்கிறாங்க. டிஸ்டிங்ஷனாக அவங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்கப்படுகிறது. அந்த சர்டிபிகேட் வாங்கும்போது அந்த கான்வெகேஷன் ஃபங்க்ஷன்ல ஆணினுடைய வேடத்தை களைந்து தான் ஒரு பெண் என்று எல்லோருக்கும் காட்டுகிறாங்க. ஒரு பெண் தங்களை ஏமாற்றி படித்து விட்டாள் என்று சொல்லி அந்த கல்லூரி நிறுவனம் அந்த சர்டிபிகேட்டை பிடுங்குறாங்க. அவங்களுக்கு கொடுத்த சான்றிதழை திரும்ப பெற கேட்கிறாங்க. அப்போது சோஃபியா சொல்கிறாள், நீங்கள் கணிதத்துறையில் எந்த கேள்வி வேண்டுமானாலும் கேளுங்கள், கணிதத்துறையில் எந்த பரீட்சை வேண்டுமானாலும் வையுங்கள், கணிதத்துறையில் எனக்கு எப்படி வேண்டுமானாலும் போட்டித் தேர்வு வையுங்கள், நான் ஒரு கேள்விக்கு தவறாக பதில் சொன்னாலும் கூட நீங்கள் இந்த சான்றிதழை மறுபடியும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நான் ஒரு பெண் என்கிற ஒரு காரணத்திற்காக இந்த சான்றிதழை பெறுவது நியாயம் இல்லை என்று அந்த சோஃபியா எல்லார் முன்னாடும் போராடுகிறாள். ஆனால் அவருடைய வார்த்தை எடுபடவில்லை. அவருடைய அந்த சான்றிதழ் பிடுங்கப்படுகிறது. துவண்டு போன சோஃபியா தற்கொலை செய்து கொள்கிறாள். இந்த தற்கொலை விவாத பொருளாக மாறுகிறது. பெண்களும் கல்லூரியில் படிக்கலாம் என்று சட்டம் இயற்றப்படுகிறது. இன்றைக்கு பிரான்ஸ் நாட்டில் கல்வியில் சாதித்த மாணவர்களுக்கான மிகப்பெரிய விருதின் பெயர் சோஃபியா விருது என்று கொடுக்கப்படுகிறது. உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய்யாக காட்டும் இந்த வர்க்கத்தோடும் சேராதே, உலகத்தின் வழிகளெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வலியை தாங்க பிறந்த அக்னி சிறகு.